உலகத்தில் தாய் தந்தைக்கு அடுத்து மிக உன்னதமான ஒரு உறவுன்னா அது நட்புன்னு சொல்லலாம். ஒரு மனிதன் தான் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை கூட வர ஒரு உறவுன்னா அது நட்புன்னு சொல்லலாம். நட்பு ஒரு குழந்தை கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சதுலேருந்தே கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய வரம். ஒரு பள்ளி குழந்தைகிட்ட நீ எங்கே படிக்கிற, உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு இது எல்லாம் தாண்டி கேட்கிற ஒரு பொதுவான கேள்வி உன்னோட நண்பர்கள் யாருன்னு தான். ஓடி ஆடி விளையாடுற அந்த பருவத்தில் கிடைக்கிற ஒரு நட்பு மிக உன்னதமான ஒரு பரிசு. அதுவும் அந்த நட்பு நம்ம சாகிற வரைக்கும் வந்தால் அதை வரம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த வயசில் வர நட்பு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாகுபாடு எல்லாம் பார்க்காம வரும் ஒரு உறவு. அப்படி ஒரு நட்பு உங்களுக்கு கிடைச்சிருந்தா உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே நீங்கள் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே நீங்கள் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். கொஞ்சம் விவரம் தெரிகிற வயசில் நண்பர்கள் கூட சேர்ந்து ஒரு சில சேட்டைகள் பண்ணுறது, அதுக்காக நம்ம திட்டு வாங்கிறது, இது எல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நினச்சி பார்க்கும் பொழுது ஒரு மறக்க முடியாத நினைவாக நம்ம மனசில் இருக்கும். பள்ளிக்கூட காலத்து நட்பு கூட அப்படிதான். ஒரே சீருடையில் எல்லாரும் ஒன்று போல இருந்தாலும் அவங்களோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது அனுபவம் நமக்கு இருக்கும். அந்த காலகட்டத்தில் வர நட்பு கூட எந்தவித பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் சின்ன சின்ன சண்டைகள்னு ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கும் நம்ம நினச்சி பார்க்கும் பொழுது நம்முடைய பள்ளிக்கூட நட்புகள் ரொம்பவுமே அழகாக இருக்கும். நம்ம ஆண்டு விழாவில் அவங்களோட விளையாடுறது. அந்த கல்லூரி நட்பு மட்டும் ஒருத்தருக்கு நல்லபடியாக அமைஞ்சா நிச்சயம் அவரோட வாழ்க்கையில் எந்த ஒரு நிலைக்கு போனாலும் அவங்களோட சேர்ந்து பயணிக்க, அவங்களோட கஷ்டங்களை பங்கெடுக்க ஒரு நல்ல உறவு கிடைக்கும். இன்றைக்கும் வாழ்க்கையில் சாதித்த நிறைய பேருக்கு அவங்களோட பெரிய சப்போர்ட் சிஸ்டமாக இருந்தது அவங்களோட இந்த கல்லூரி கால நட்பாக தான் இருக்கும். இந்த கல்லூரி கால நட்பில் தான் முதன் முதலாக உங்களை நீங்களே உணர முடியும். உங்களை முழுமையாக புரிஞ்ச நட்புகள் கிடைக்கிறது கூட இங்கே தான். நம்ம சேம் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லப்படுற நம்முடைய கருத்துக்கு ஒத்தார் ஒருமித்தார் அப்படின்னு நிறைய பேரை இந்த கல்லூரி காலத்தில் தான் பார்ப்போம். இந்த கல்லூரி கால நட்புகள் ஒரு சில காதலாக கூட மலரலாம். ஆனால் பெரும்பாலும் இந்த கல்லூரி காலமும் அதில் கிடைச்ச நட்பும் பசுமரத்தாணி போல் நமக்கு எப்பையும் ஒரு இனிய நினைவாக, நம்ம எப்போ நினச்சி பார்த்தாலும் நம்ம மனசில் ஒரு சின்ன சந்தோஷம் கொடுக்குற ஒரு நிகழ்வாக அமையும். நம்ம கல்லூரியை கடந்த பிறகு இந்த உலகம் முழுசாக புரிய தொடங்க கொஞ்ச காலமாகும். கல்லூரி முடித்ததும் நாம் சேரும் முதல் வேலை கிட்டத்தட்ட நமக்கு கல்லூரி வாழ்க்கை மாதிரியே இருக்கும். கல்லூரி வாழ்க்கைக்கும் உலக வாழ்க்கைக்கும் ஒரு பாலமாக கூட அமையும். எல்லோருக்குமே முதன் முதலாக அவங்க சேர்ற அலுவலகத்தில் கல்லூரி கால நட்பு போலவே ஒரு நட்பு அமையும். எத்தனை கம்பெனி மாறினாலும் அந்த நட்பு மட்டும் எப்போவுமே நம்ம கூடவே இருக்கும். சொல்லப்போனால் நம்ம சிறுவயது கால நட்பு போல இந்த நட்பும் நம்ம கூடவே வரும். அடுத்தடுத்து அலுவலகங்கள் மாறும் பொழுது அத்தி பூத்தது மாதிரி ஒரு சில நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைப்பாங்க. இந்த நட்பும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த நட்பு வயது கடந்து பாலினம் கடந்து, மொழி கடந்து, ஏன் நாடுகள் கடந்து கூட விரிவடையும். இந்த நட்பில் ஒரு சிலது நம்ம இறுதி காலம் வரைக்கும் நம்ம கூடவே வரும். அது அவங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த நட்பு நிச்சயமாக நமக்கு இந்த உலக வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், பல ஏமாற்றங்களை கூட கொடுக்கலாம். ஒரு சில நட்பு நம்ம எதிர்பாராத மாதிரி கூட அமையும். இந்த காலத்தில் சொல்லணும்னா சமூக ஊடக நட்பு. இருவருக்கும் யாருனே தெரியாமல் அவங்களுக்குள்ள நல்ல நட்பு வளரும். ஏன் அவங்க நேரில் பார்த்துக்காம கூட அந்த நட்பு தொடரும், வளரும். இது உங்களுக்கு புதுசாக தெரியலாம். ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம தமிழகத்தில் இப்படி ஒரு நட்பு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார். இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி, இவங்களுடைய நட்பை பற்றி நம்மள பலரும் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பள்ளிக்கூடத்தில் பாடங்களில் கூட படிச்சிருப்போம். கோப்பெருஞ்சோழன் ஒரு சோழ பேரரசன். அவன் பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு புலவரோட புலமையை கேட்டு அவர் மேலே பெரிய மரியாதையை வச்சுருந்தான். அந்த மரியாதை அவருக்கு வந்து ஒரு நட்பாகவே மாறுச்சுன்னு சொல்லலாம். பிசிராந்தையாரும் சோழனோட நல்ல குணங்கள் கேள்விப்பட்டு அவர் மேலே பெரிய மரியாதையோட பல பாடல்கள் பாடினார். இறுதியாக இருவரும் ஒன்றா வடக்கிருந்து அவங்களுடைய உயிரை விட்டாங்க. அந்த காலத்திலேயே இவ்வளவு நட்பு அவங்க ரெண்டு பேரும் பார்க்காமலே அவங்களுக்குள்ளே வந்து வளர்ந்துருக்குன்னா கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்பவுமே இப்போ நம்ம காலத்தில் நடக்கிற ஒரு விஷயம் அந்த காலத்திலே நடந்திருக்கு. அதுவும் இந்த காலத்தில் சமூக ஊடகங்கள் இருக்குது, நிறைய நாம் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் ஒரு புறா தூது தான் இருந்திருக்கும். அதுவும் ஒரு புலவர்கிட்ட அந்தளவுக்கு வசதி இருந்திருக்குமான்னு தெரியாது. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது ஒரு புலவருக்கும் ஒரு பேரரசனுக்கும் காணாமலேயே நட்புங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்திருக்கு. நம்ம தமிழ் சமூகம் அந்த விஷயத்தில் கூட எவ்வளோ முன்னோடியாக இருந்திருக்காங்கன்னு நமக்கு நினைக்கும் பொழுதே ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. வாழ்க்கையோட ஓட்டம் குடும்பம் குழந்தைன்னு நம்மளை ஓட வைக்கும். ஒரு சிலருக்கு அவங்க துணையே மறுபடியும் ஒரு நல்ல நட்பாக அமைவாங்க. ஆனால் அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லலாம். ஆனால் திருமணம் குடும்பம்னு போன அப்புறமும் அவங்களோட நட்பு அதே போல் இருந்தால் நிச்சயம் அவங்க வாழ்க்கை இந்த உலகத்திலேயே ஒரு சொர்க்கமாக அமையும். ஒரு சிலர் ஒரு சின்ன மனக்கசப்புனால அவங்க நண்பர்கள்கிட்ட பேசாமல் இருக்கலாம். இல்லை கால ஓட்டத்தில் நண்பர்கள் கூட நேரம் செலவிட முடியாமல் இருக்கலாம். அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த நிமிஷம் உங்கள் நண்பர்கள்கிட்ட உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தொலைந்து போன உங்களுடைய சிறு வயது நண்பராக இருக்கலாம். இல்லை நீங்கள் இன்றைக்கும் நினச்சி பார்த்தா ச்சே அவர் அவரோட நட்பை நம்ம இன்றைக்கும் மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு நினைக்கிற ஒரு நபராக இருக்கலாம். அவங்கக்கிட்ட பேசுங்க, நீங்கள் நீங்களாக உணர்வீங்க. இந்த பதிவு முழுக்க நட்புன்னு தான் சொன்னேன். இதில் ஆண் பெண் பாகுபாடு எல்லாம் கிடையாது. ஏன் பெரியவன் சின்னவன்னு கூட கிடையாது. மொத்தத்தில் நட்புன்னா அது ஒன்று தான். உடுக்கை இழந்தவன் கைப்போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். எந்த ஒரு நண்பன் உங்களுடைய கஷ்ட காலத்துலேயும் சரி, உங்களுடைய இன்பமான காலத்துலேயும் சரி, உங்கள் கூடவே தோளோடு தோள் கொடுத்து நிற்கிறாங்களோ, அவங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய நட்பை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவை உங்களுடைய சிறு வயது நண்பராக இருக்கலாம், இல்லை உங்கள் பள்ளிக்கூட நண்பராக இருக்கலாம், இல்லை உங்கள் கல்லூரி கால நட்பாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு ட்ரெயினில் பஸ்ஸில் அப்படின்னு பழகின ஏதோ ஒரு நட்பாக கூட இருக்கலாம். அந்த நட்பு இன்ன வரைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து கூட இருக்கலாம், இல்லை நீங்கள் அவங்கள மிஸ் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். அவங்களுக்கு இந்த பதிவை அனுப்புங்க. அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இன்னமும் உங்களுடைய நட்பு, உங்கள் இருவருடைய நட்பு உங்களோட மனசில் ஆழமாக இருக்குன்னு அவங்களுக்கு வந்து காண்பீங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க. நீங்கள் மிஸ் பண்ணுற நண்பர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் அனுப்புங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பாட்காஸ்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri. அடுத்த பாட்காஸ்ட் எதை பற்றி இருக்கணும், எந்த ஒரு தலைப்பை பற்றி இருக்கணும்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அன்புடன் Bala Sri.